Tamil Nadu சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ளன. இப்போதே அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. பாஜக வாக்கு சாவடி முகவர்களுக்கான பயிலரங்கம் கோவையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வாக்காளர் பட்டியல் பணிகளில் அடுத்த ஒரு மாதம் தீவிரமாக செயல்பட அறிவுறுத்தல் வழங்கி வருகிறோம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் நேர்மையானதாக உண்மையாக இருக்க வேண்டும் என்ற தேர்தல் ஆணையத்தின் முயற்சிகளை ஒரு அரசியல் கட்சியாக ஆதரித்தும் அதற்கான பணிகளை செய்து வருகிறோம். பல்வேறு இடங்களில் எங்கள் கட்சியினர் பெயர்களை முகவரி மாற்றம் செய்ததால் நீக்கம் செய்துள்ளனர். இதை ஆளும் கட்சியினர் வேண்டுமென்றே செய்துள்ளனர். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், திருவண்ணாமலையில் நடந்த திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இந்தியாவிலேயே பாஜகவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி திமுக தான். பாஜகவால் வெற்றி கொள்ள முடியாத மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். பீகாரில் வெற்றி பெற்றுவிட்டோம். அடுத்த இலக்கு தமிழ்நாடு தான் என்று அமித்ஷா கூறுகிறார். அவரது படையை கூட்டி வந்தாலும் தமிழகத்தில் எதுவும் நடக்காது என வாய் சவடால் விட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற முடியாது என்றால் பாஜகவை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் கவலைப்பட வேண்டும்? திமுகவை வீழ்த்தும் சக்தியாக பாஜக மாறிவிட்டதால் தான் எந்த கூட்டமாக இருந்தாலும் பாஜகவை பற்றியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பற்றியும் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார். வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜக கூட்டணியின் அமித்ஷாவின் வியூகம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அச்சம்தான் திருவண்ணாமலையில் வெளிப்பட்டுள்ளது. அதிக தொகுதிகளை தரவில்லை என்றால் தவெக கூட்டணிக்கு சென்று விடுவோம் என்று காங்கிரஸ் மிரட்டி வருகிறது. இந்த பதற்றத்தில் தான் பாஜகவை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் புலம்பிக் கொண்டிருக்கிறார். 2014 மக்களவை தேர்தலில் திமுக சில சிறு கட்சிகள் துணையுடன் தனித்து போட்டியிட்ட போதும் படுதோல்வியடைந்தது. ஆனால் அந்த தேர்தலில் பாஜக கூட்டணி 18% வாக்குகளுடன் 2 தொகுதிகளை வென்றது. தனித்து போட்டியிட்டால் ஒரு நாளும் திமுகவால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்பது மட்டுமல்ல, ஒரு சில தொகுதிகளில் கூட வெல்ல முடியாது என்பதை 2014 மக்களவை தேர்தல் நிரூபித்தது. தமிழ்நாட்டில் திமுக என்பது வலுவான கட்சி அல்ல. சிறுபான்மை மதத்தினரின் வாக்கு வங்கி இல்லாவிட்டால் திமுகவுக்கு எந்த தேர்தலிலும் வெற்றியே கிடைக்காது. 1967, 1971, 1989, 1996, 2006, 2021 என 6 சட்டமன்ற தேர்தல்களில் திமுக வென்று ஆட்சி அமைத்துள்ளது. 1967இல் ராஜாஜியின் சுதந்திர கட்சியுடன் 1967இல் ராஜாஜியின் சுதந்திரா கட்சியுடன் கூட்டணி அமைத்தும் 1971 காங்கிரஸ் பிளவுபட்டதால் ஏற்பட்ட பலமுனை போட்டி எம்ஜிஆர் செல்வாக்காலும் 1989இல் அதிமுக பிளவுபட்டதாலும் 1996இல் காங்கிரஸ் பிளவுபட்டதாலும் 2006இல் தேமுதிக வாக்குகளை பிரித்ததாலும் 2021இல் ஜெயலலிதா மறைவால் ஏற்பட்ட குழப்பங்களாலும் தான் திமுக வென்றது.
6 முறையில் அரசியல் விபத்துகளால் வென்ற திமுக 7வது முறையாக அதுபோன்ற அரசியல் விபத்து நடக்குமா என எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஆனால் தொடர்ந்து 2வது முறையாக வெற்றி பெறாத திமுக இந்த முறையும் வெல்லப்போவதில்லை. திமுகவின் சிறுபான்மையினரை தாஜா செய்யும் இந்து விரோத அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை கூட்டத்தில் 50 ஆண்டுகள், 40 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் திமுகவுக்காக உழைத்த பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்த தலைவர்களை எல்லாம் தனது மகன் உதயநிதியின் புகழ்பாட வைத்ததுதான் ஸ்டாலினின் சாதனை. அண்ணா காலத்தில் இருந்து அரசியல் செய்யும் மூத்த தலைவர் துரைமுருகனை துணை முதலமைச்சர் ஆக்காமல் மகனை துணை முதல்வர் ஆக்கி குடும்ப ஊழல் ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் பாஜகவுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். உயர்நீதிமன்ற தீர்ப்பை கூட மதிக்காமல் காட்டாட்சி நடத்தி வரும் பாசிச திமுக ஆட்சிக்கும் வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் முடிவு கட்டுவார்கள். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் லஞ்சம் வாங்காமல் பணி செய்கிறார்களா? ஜெயிலுக்கு போன அமைச்சர்களை ஏன் இன்னும் வைத்துள்ளார்கள்? குற்றச்சாட்டுகளை நீதிமன்றம் சரியாக விசாரிக்க வேண்டும். செந்தில் பாலாஜி திடீரென புனிதராக மாறிவிட்டார். அவர் மீது போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு என்றால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மேலும் திமுக ஊழலை ஆதரிக்கின்றது. அமைச்சர் KN Nehru மீதான குற்றச்சாட்டுகளுக்கும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அனைத்து துறைகளிலும் லஞ்சம் ஊழல் பரவி கிடக்கிறது. முதலமைச்சர் தன் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்ற மனநிலையில் இருக்கிறார். அவர் விவரம் தெரியாமல் இருக்கிறார். அவருக்கு கீழ் இருக்கிற அமைச்சர்கள் என்னென்ன செய்கிறார்கள் என்று கூட தெரியாமல் உள்ளார். தேர்தல் வருவதால் கூடுதலாக பெண்களுக்கு உரிமை தொகை வழங்கியுள்ளனர். திராவிட மாடல் அரசு புகழ்ந்து பேசும் பணத்தை திமுக அரசு செலவு செய்கிறது. ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வருகிறது. அரசாங்க பெண் அதிகாரியை மேடை ஏற்றுவதும் திமுக அரசு காரணம் போன்று நாடகத்தை அரங்கேற்றி வருகின்றனர். திமுக நாடகம் நடத்தி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு சினிமா இயக்குநர்கள், நடிகர்கள் உள்ளிட்டோரை அழைத்து வந்து வலுக்கட்டாயமாக அரசை பாராட்ட வைக்கிறார்கள். இந்த மிரட்டல் எல்லாம் திமுகவுக்கு புதிதல்ல. இதற்கு முன்பும் இதே போல நடந்துள்ளது. அதை தற்போதும் தொடர்கின்றனர் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.